இந்த வீடியோ பார்க்கறது தெய்வம் எல்லா வழியில நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒரு வீடியோ உங்க மனசுக்குள்ள பதியும். இது வந்து எனக்கு வியாபாரம் கிடையாது, மக்களுக்கு ஒரு உதவி. இது குட்டி மை, சோட்டா மை அப்படின்னு பேரு. இது குட்டி பாட்டில், அதாவது உறவை சேர்க்கக்கூடியது, உறவை வந்து கொடுக்கக்கூடியது, பணத்தை கொடுக்கக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது, சுபகாரியங்கள் நடக்கக்கூடியது, சுப நிகழ்ச்சிகளை நடப்பதற்கு ஒரு ஒரு உத்வேகமா இருக்கும். நிறைய மக்கள் கேட்கறதுனால இந்த மாதிரி சில அரிய பொருட்களை கொண்டு வரோம்.
இந்த பொருட்கள் கூட உங்களுக்கு வேலை செஞ்ச தம்பி நல்லா இருக்கும்டா, என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிறதுக்கு பதிலு என்னதான் நடக்குதுன்னு பார்த்துலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பொருள்லாம் பக்காவே வேலை செய்யும். எனக்கு இந்த பிரச்சனைங்க நீங்க சொன்னாதான் எனக்கு பொருள் கொடுக்க முடியும். நீங்க மொட்டையா வாங்கிக்கின்னு போய் வேலை செய்யலன்றதை விட எனக்கு இதுக்கு வேணுங்க அப்படின்னு சொன்னா நடக்கும். எத்தின நாள்ல நடக்கும், எத்தின நாள்ல நடக்குன்னு கேட்டீங்களன்னா கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அலார வைக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. ஆன் பண்ணமா ஆஃப் பண்ணுமான்னு முடிவு பண்ண வேண்டியது பகவானுடைய வேலை. தூங்கி எந்திரிச்சாதான் உயிரே கேரண்டி.